ஐயா வணக்கம். நீங்க சோழி போட்டு பதில் சொல்லுவீங்க அப்படின்னு நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். இப்ப அந்த சோழி போட்டு பதில் சொல்றது இது எப்படி நீங்க இடைப்பட்ட நாட்கள்ல வந்ததா, இல்ல உங்களுக்கு எப்படி இதுல ஆர்வம் வந்தது, நீங்க இதை எப்படி இதை வச்சு நீங்க பதில் சொல்றீங்க, அது உண்மையிலேயே எல்லாருக்கும் பொருந்தி வருதா அப்படிங்கறத கொஞ்சம் விளக்குங்கள் ஐயா.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தெய்வோ மகேஸ்வரா குரு சாட்சா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. என்னை ஆளும் ஈசன் நமோ நமக. ஓம் நமோ பகவதே ஏகதம்சாய அஸ்திமுகாய லம்போதராய உச்சிஷ்ட மகாத்மனே ஆம்ரோம் கிரீகம் கேகே உச்சிஷ்டாய சுவாகா. உத்திஷ்ட மகாகணபதியுடைய அருள் பெற்று நான் இன்னைக்கு இந்த பயணத்தை தொடங்குகிறேன். என்னுடைய 15 வயதுக்கு பொருத்தி அந்த சமயத்திலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய பாரம்பரிய எங்கள் பாட்டியுடைய அப்பா காலத்திலிருந்து இந்த முத்தை வந்து பணம் பயன்படுத்திட்டு வராங்க. அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு தற்செயலாக எங்கள் பாட்டியுடைய காலத்தில் நான் வந்து பார்த்தீங்கன்னா போய் பார்க்க முடிஞ்சது. ஆனால் எங்கள் பாட்டியுடைய அப்பா காலத்தில் ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. என்ன சம்பவம் நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, எங்களுடைய பாரம்பரியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாட்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிர்ணயம் பண்ணுவாங்க. அந்த மாரி வந்து ஒரு மாதத்தை வந்து நிர்ணயம் பண்ணி அந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூனிய மாதம் அப்படின்ற ஒரு மாதத்தை எங்கள் தாத்தா வந்து ஒரு முத்து ரீதியாகவே பிரசனம் போட்டு பார்த்து அந்த நாட்கள் மாதங்கள் வந்துச்சு. அந்த சமயத்தில் வந்து எங்கள் பாட்டிகிட்ட வந்து சொன்னாங்க, இந்தமாரி அம்மா, நமக்கு வந்து வரக்கூடிய மாதம் வந்து ஒரு சில அதாவது அடுத்த வரக்கூடிய மாதம் வந்து நமக்கு ஒரு சூனிய மாதமாக இருக்கு. அதை நம்மளுடைய வாக்கானது பலிதக்கூடிய ஒரு வாய்ப்பினை இல்லை. அதனால் நீங்கள் என்ன பண்றீங்கன்னா அந்த ஒரு மாதம் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இறை அருள் வந்து முழுக்க முழுக்க எதுவாக இருக்கணும்னா நம்மளுடைய குலதெய்வத்து மேலையும் நம்மளுடைய இஷ்ட தெய்வத்து மேலையும் அதுக்கப்புறம் வீட்டு தெய்வத்து மேலையும் வந்து பணம் கொஞ்சம் கவனத்தை செலுத்தணுமா. யாருக்கும் நீங்கள் வந்து எக்காரணம் நீங்கள் பலன் சொல்லிடாத, அது முத்து எடுத்து பலன் சொல்லிடாத அப்படின்னு சொன்னார். எங்கள் பாட்டி அதுவுமே சரிப்பா நான் அதுமே நான் வந்து பணம் இது பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டியை வந்து பணம் சொல்லிட்டாங்க. ஆனால் எங்கள் பாட்டி வந்து பணம் அந்த ஊருக்குள்ள நாங்கள் ஒரு பேர் போன நபராக இருக்கிறதுனால அதை சுற்றி சுற்றுலா இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே வந்து பணம் ஒன்று எங்கள் தாத்தாட்ட வருவாங்க, இல்லைன்னா எங்கள் பாட்டிட்ட வருவாங்க. அந்த சமயத்தில் எங்கள் தாத்தாட்ட போயிருக்காங்க அந்த நபர்கள்லாம். எங்களை வந்து போனால் அவர் சமயத்தில் பார்க்க முடியறதில்ல.
அவர் வந்து அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர் இந்த மாரிலாம் வந்து பணம் போயிடுவார். கால்நடையாகவே அவர் வந்து பணம் ஒரு இடத்துல தங்க மாட்டார். எப்பயும் அவர் எங்கள் தாத்தா பார்க்கறவே வந்து பணம் ஒரு அபூர்வமான ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ஏன்னா அவர் ஒரு இடத்துல வந்து இருந்து அவர் வந்து பணம் வாக்கு சொல்ல மாட்டார். அவரை பார்க்கறதே ஒரு எப்பயாவது ஒரு நாள் வந்து பணம் பார்க்க அதுவே ஒரு ஆச்சரியத்தோட தான் பார்க்க முடியும். அதனால வந்து பணம் இங்கே தாத்தா வந்து பணம் யார் கண்ணுக்கும் படவில்லை அந்த சமயத்துல. ஆனால் பக்கத்துல தான் வந்து பணம் நம்ம நாச்சம்மா இருக்காங்க, எங்கள் பாட்டி பேர் நாச்சம்மா, நாச்சம்மா இருக்காங்க. அப்போ நாச்சம்மாட்ட போய் நமக்கு பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனைக்கு தீர்வு பார்க்கலாமா அப்படின்னு வந்திருக்காங்க. வந்திருக்கும்போது அவர்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கும்போது எங்கள் பாட்டி வந்து சொன்னாங்க, இல்லை இந்த மாதம் வந்து உங்கள் சம்மந்தப்பட்ட தெய்வங்களெல்லாம் நீங்கள் வழிபடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க கேட்கல. இல்லைம்மா நீங்கள் ஒரு நல்ல வார்த்தை, ஒரு நாள் ஒரு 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 வார்த்தை ஒரு வார்த்தை அதை உங்கள் தெய்வ வார்த்தையாக நான் வந்து பணம் ஏற்றுக்கணும், எப்படியாவது எங்களுக்கு ஒரு முத்து போட்டு பார்த்து எனக்கு அது பலன் சொல்லுங்கம்மா அப்படிங்கிறாங்க. உடனே எங்கள் பாட்டி என்னென்னமோ சொல்லி பார்த்துருக்காங்க, ஆனால் அவங்க கேட்கல. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஒரு நிபந்தனைக்கு வந்துட்டாங்க. என்ன நிபந்தனைன்னா, இனிமேல் ஒரு அவங்க நம்மளை நம்பி வந்திருக்காங்க, அந்த நம்பிக்கையை நம்ம வந்து பணம் குறைக்கக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, தெய்வத்தை மேல பாரத்தை போட்டு அந்த முத்தை எடுத்து போட போகும்போது அதுல எங்களுடைய குலதெய்வத்துடைய முத்து வந்து விலகி போயிருச்சு. எங்களுடைய குலதெய்வத்துடைய முத்து. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அது எங்க பாட்டி வந்து எண்ணி இப்ப எண்ணில வந்து பணம் பார்க்கும்போது 12 முத்துல வந்து ஒரு முத்து மட்டும் காணும். அந்த ஒரு முத்து வந்து நம்மளுடைய குலதெய்வ முத்து முத்தாச்சு, அந்த முத்து இருந்தா தானே பலன் வரும் அப்படின்னு எங்க பாட்டி வந்து பாத்தீங்கன்னா நினைச்சு, சரி நமக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த சூழ்நிலையும் எந்த நேரத்திலையும் நம்ம தெய்வம் நம்ம கை விடாது அப்படின்னு ஒரு தெய்வத்தை மேல நம்பிக்கை வச்சு எங்க பாட்டி அடுத்தது ஒரு முத்தை சேர்த்தி பலன் பார்க்க ஆரம்பிச்சாங்க. அந்த பலன் வரல. என்னென்னமோ சொல்லி பார்க்குறாங்க, அவங்களால அந்த பலன் சொல்ல முடியல, தடையாகுது, தாமதமாகுது. அதுக்கப்புறம் வந்து ஒரு முறைக்கு பல முறை வந்து வந்து போட்டு போட்டு பார்க்குறாங்க, அப்பையும் சரியான விளக்கம் அவங்களால கொடுக்க முடியல. அதுக்கப்புறம் என்னவா இருக்குன்னு அந்த முத்தை தேட ஆரம்பிக்கிறது, அந்த முத்து அவங்க கண் படலை. அதுக்கப்புறம் வந்து வந்தவங்க கிட்ட வந்து சொல்றாங்க, இல்லையா இந்த மாரி எங்க தெய்வம் எனக்கு இப்போதைக்கு உத்தரவு கொடுக்கல, அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா வர வழியில ஒரு, ஏன்னா எங்க கிராம சைடுலாம் வந்து போனால் ஐயனார் கருப்பறை இப்படி மாற்றி மாற்றி எல்லா தெய்வங்களும் வந்து போனால் இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா சொன்னதை வந்து சரி எங்கள் பாட்டி நினைச்சாங்க, எங்கள் அப்பா சொன்ன மாதங்கள் வந்து பணம் இருந்தோடிடுச்சு, அதனால ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு எடுத்து போட்டிருக்காங்க. ஆனால் அவங்க வந்து போட போகும்போது அது ஒரு முத்து மட்டும் விலகி போயிடுச்சு. அதாவது காணாம, அதாவது கீழே விழுந்து தவறிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து தவறுதே அப்படின்ட்டு இன்னொரு முத்து எடுத்து எங்கள் தெய்வத்தை நினச்சி போட்டு பார்க்கும்போது அந்த முத்து அதில் சேரலை. அப்போ என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க. அப்புறம் வந்து 3 12 முத்தும் வந்து பணம் ஒன்று சேர்த்து கோர்வையாக சொன்னா தான் அது வந்து நல்லா இருக்கும். ஆனால் அது ஒரு முத்து மட்டும் விலகி விலகி போகிறதுனால அவங்களுக்கு வந்து பணம் அவங்களால பதில் சொல்ல முடியல. அப்போ வந்து என்ன பண்ணாங்க, ஒன்றும் இல்லாமல் இனிமேல் எங்கள் ஊரில் வந்து பணம் நல்லப்பிரான் சொல்லக்கூடிய ஒரு காவல் தெய்வமாக இருக்குது. அந்த தெய்வக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீ போய் முறையிடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நல்ல தரமான போய் வந்து அது ஒரு பெரிய கதை, அது ஒன்று நாளைக்கு நான் சொல்கிறேன். நல்ல தம்புரான் எனவே எங்களுடைய பகுதியில் வந்து ஒரு காவல் தெய்வமாக இருக்குது. அந்த தெய்வத்திட்ட போய் நீ முறைப்பாடு போட்டுட்டு நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கம்மா, அவங்க உத்தரவு கொடுத்தா அடுத்த மாதம் வாங்க அப்படின்னு சொல்லி என் பாட்டி அனுப்பிவிட்டாங்க. இந்த மாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்தில் வந்து பார்த்தா தெய்வங்கள் நமக்கு உணர்த்தக்கூடியது தான் ஒரு மிகப்பெரியது. அது மட்டும் இல்லாமல் இந்த முத்து வந்து சாதாரண இதுவாக இருக்க முடியாதுங்க. இந்த முத்து வந்து முழுக்க முழுக்க தெய்வங்களுடைய அருளாசி இருந்தால் மட்டுமே தான் இந்த முத்திற்கு நம்மகிட்ட பேசும். ஆச்சுங்களா? இது வந்து முழுக்க முழுக்க தெய்வங்களோட மகாலட்சுமி சொல்லக்கூடிய மகாலட்சுமியுடைய தோட்டம் தான் இந்த 12 வகையான முத்துக்கள்
ஐயா, இப்போ நீங்க வச்சிருக்க முத்துக்களுக்குன்னு சிறப்பு ஏதாவது இருக்கா?
உண்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்க கிட்ட இருக்கக்கூடிய முத்துகளுக்கு சிறப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னு நான் சொல்றேன். இது வந்து எங்களுடைய 3 தலைமுறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பாரம்பரியமாக இந்த முத்தை வந்து பயன்படுத்திட்டு வரோம். இதில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த முத்து வந்து எங்களுடைய குலதெய்வம் சொல்லக்கூடிய கருப்பர். இது வந்து மூலம் சொல்லக்கூடிய மூலஸ்தானத்துக்குரியவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு பின்னோக்கி வரக்கூடிய பின்னுடையான் சொல்லக்கூடிய இவரும் கருப்பர் தான், இவரும் கருப்பர் தான்.
ம்.
இது எங்களுடைய இஷ்ட தெய்வம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளுடைய வீட்டு தெய்வங்கள் சொல்லக்கூடிய காவ தெய்வங்கள்.
இது வந்து எங்களுடைய குலதெய்வம். இது வந்து முன்னுடைய சொல்லக்கூடிய இவரும் எங்களுடைய குலதெய்வம். இது இஷ்ட தெய்வமாக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன தெய்வத்தை வேண்டுமோ அந்த தெய்வத்தோடைய அனுகிரகமாக இருக்கக்கூடிய தெய்வங்கள். இது ரெண்டுமே காவல் தெய்வங்கள். இயல்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் வந்து ஒரு நல்ல அமைப்புகள் வரணும், சூட்சங்கள் ஏற்படணும், திருமணம் கைக்குடி வரணும், குழந்தை பாக்கியம் கைக்குடி வரணும். அதுக்கப்புறம் வந்து இனிமேல் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை வந்து பணம் நிகழ்த்தி வைக்கிறதுக்கு நமக்கு வந்து பணம் வீட்டில் வந்து காவல் தெய்வம் சொல்லக்கூடிய ஒரு தெய்வங்கள் இருக்கு. குல தெய்வங்களோட சேர்த்து காவல் தெய்வத்தையும் நம்ம வந்து பூஜை பண்ணணும். இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க குலதெய்வம் குலதெய்வம், ஆனால் அந்த காவல் தெய்வம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிராம தேவதைகள்னு சொல்லக்கூடிய தேவதைகள் இருக்கு. அந்த கிராமத்து தேவதைகள் சொல்லக்கூடியது அம்பாள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தமாரி ஏதாவது ஒரு தெய்வங்களை நம்ம வந்து வழிபட்டுறதான் அந்த வந்து காவல் தெய்வமாக இருக்கு. ஏன் பரமேஸ்வரா ஓ நம சிவாய, ஓ நம சிவாய, ஓ நம சிவாய, ஓ நம சிவாய.
இவ்வளோ அழகாக தெரிஞ்சீங்க.
2 4 5 6 7 8 9 10. 10 கர்மாவினை. தொழில பிரச்சனை இருக்கா? அப்ப தொழில் மூலமாக பிரச்சனை இருக்கு. இந்த பிரச்சனை ஜாதகரே பிரச்சனை செய்வாரா அல்லது என்ன அனுகிரகத்துல பிரச்சனை? தெய்வ அனுகிரகம் உண்டு இல்லை, இஷ்ட தெய்வ அனுகிரகம் உண்டு. 10 4 2 4 6 7. வீட்டு தெய்வ சொல்லக்கூடிய தெய்வ அனுகிரகம் பிரச்சனை இருக்கு. தொழிலை சிறப்பாக அமைச்சுக்கிறேன்னா உங்க வீட்டு தெய்வத்தை பூர்த்தி பண்ணணும். சொல்லுவாங்க. இது ஏவிகேனா இப்போ இப்படிங்கிறீங்க.
வணக்கம் ஐயா, உங்களை பற்றி சொல்லுங்க.
வணக்கம், இந்த ஜோதிடக்கலை என்பது மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா
Rajaguru ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, பிரபல பாரம்பரிய ஜோதிடர், முத்து பிரசன்ன நிபுணர், வல்லுனர் டாக்டர் rajeshkumar அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்களை பற்றி சொல்லுங்கள் ஐயா.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. 18ஆம் படி கருப்ப துணை, அம்மா படி கருப்ப ஆத்திமத்தையா, 18ஆம் படி கருப்ப ஓம் நம சிவாயம். அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
என்னுடைய இந்த பயணம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய நேற்று அல்ல. 15 வயதிலிருந்து எங்களுடைய வந்து பாரம்பரியமாக சோழி பிரசனம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாஸ்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வகை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜோதிடம் சம்மந்தப்பட்ட சாஸ்திரம், கீழே வந்துடும். கரெக்டாக நேரம் வேண்டாம்.